ஜெயலலிதாவுக்கு வெளிநாட்டு சிகிச்சை அளிக்கும் எங்கள் கோரிக்கையை ஏற்கவில்லை என்று தற்போது ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். ஜெயலலிதாவுக்கு என்ன தீராத வியாதியா இருந்தது? அவருக்கு எழுபத்தைந்து நாட்கள் என்ன சிகிச்சை கொடுத்தார்கள்? பயணம் செய்யும் வகையில் அவருடைய உடல்நிலை ஒத்துழைப்பு கொடுக்குமானால் வெளிநாட்டுக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்வோம் என்று நான் உள்பட பலரும் மன்றாடினோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கையை யாரும் ஏற்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். ஜெயலலிதாவின் மரணத்தில் உள்ள மர்மத்தை விளக்குவதுதான் தர்ம யுத்தத்தின் நோக்கம். ஜெயலலிதாவுக்கு அளித்த சிகிச்சை குறித்து டாக்டர்களை தொடர்பு கொண்டு நான் கேட்டறிந்தேன். அவர்கள் கூறியது என் மனதை காயப்படுத்தியது. jayalalitha மரணத்தில் உள்ள மர்மம் விலகும் வரை இந்த தர்ம யுத்தம் தொடரும் என்று கூறியுள்ளார். மத்திய அரசின் மூலமாக உரிய நீதி விசாரணை வேண்டும். எட்டாம் தேதி நடைபெறும் உண்ணாவிரத போராட்டம் முடிவதற்குள் நல்ல முடிவு வர வேண்டும். இல்லையேல் போராட்டம் வேறு விதமாக தொடரும் என்று கூறியுள்ளார்.